எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம மூவாயிரம் வருஷம் பழமையான ஒரு மந்திரத்தை பத்தி பார்க்க போறோம். ஆனா இது இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையோட ஒரு அல்டிமேட் ஈக்குவேஷனா இருக்கிற ஒரு பயங்கர பவர்ஃபுல் ஐடியா. அதுதான் தத் த்வம் அசி. வாங்க, இந்த கான்செப்டை நாம ஒன்னா சேர்ந்து டீகோட் பண்ணலாம்.
உங்க லைஃப்ல இந்த மாதிரி ஒருத்தரை நீங்க கண்டிப்பா பார்த்திருப்பீங்க இல்லையா? ஒரு பெரிய காலேஜ்ல படிச்சுட்டு ஒரு டிகிரியை வாங்கிக்கிட்டு பயங்கர தலகணத்தோட வீட்டுக்கு வருவாங்க. தனக்கு தான் எல்லாம் தெரியும், அப்பா அம்மாவுக்குலாம் ஒண்ணுமே தெரியாதுன்னு ஒரு ஆட்டிடியூடோட இருப்பாங்க.
சரி வாங்க, நாம இப்போ மூணாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த the original பெரிய அப்பாடாக்கரை மீட் பண்ணலாம். அவர் பேரு ஸ்வேதகேது. இந்த எனக்கெல்லாம் தெரியும்னு சீன் போடுறதுல இவர்தான் ஒரு வேளை ட்ரெண்ட் செட்டரா இருந்திருப்பாரோ என்னவோ.
சோ இதுதான் பேக் ஸ்டோரி. ஸ்வேதகேது பன்னெண்டு வருஷம் குருகுலத்துல படிச்சுட்டு வீட்டுக்கு வர்றான். எல்லா வேதத்தையும் கரைச்சு குடிச்சிட்டதா அவனுக்கு ஒரு நினப்பு. அப்பா உத்தாலகர் முன்னாடி வந்து செம்மையா கெத்து காட்டுறான். ஆனா அவங்க அப்பா கொஞ்சம் கூட இம்ப்ரெஸ் ஆகவே இல்ல.
பதிலுக்கு அவங்க அப்பா ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி கேட்டார். ஆனா அந்த கேள்வி ஸ்வேதகேதோட ஈகோவை ஒரு பலூன் மாதிரி டப்புன்னு உடைச்சிடுச்சு.
அப்பா கேட்டாரு, மகனே, எதை ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா நாம பார்க்காததெல்லாம் நமக்கு தெரிய வருமோ, நாம அறியாததெல்லாம் நமக்கு புரிய வருமோ, அந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை நீ கத்துக்கிட்டியா? அவ்வளவுதான். ஸ்வேதகேதுக்கு பதில் சொல்ல முடியல. அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்னுட்டான்.
இங்கதான் ஆரம்பிக்குது முதல் பாடம். பேரு கிளே லாஜிக். பார்க்க ரொம்ப சிம்பிளா தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள ரொம்ப டீப்பான ஒரு கான்செப்ட் அது.
ஒரு பக்கம் மண் பானை, இன்னொரு பக்கம் களிமண். அப்பா சொல்றார், ஒரு கட்டி களிமண்ணோட அறிவியலை நீ புரிஞ்சுக்கிட்டா அதுலேருந்து செஞ்ச எல்லா பானை, தட்டு, பொம்மைன்னு எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட மாதிரிதான். ஏன்னா பானைங்கிறது வெறும் ஒரு பேர், அதாவது நாமா, அப்புறம் ஒரு வடிவம், அதாவது ரூபா. இது எல்லாமே டெம்பரரி தான். ஆனா களிமண், அதாவது சத், அதுதான் பெர்மனன்ட் ரியாலிட்டி.
இப்போ இது இன்னும் பெரிய லெவல்ல யோசிச்சு பாருங்க. இந்த முழு பிரபஞ்சமே கார், மரம், நம்ம யூஸ் பண்ற போனுன்னு பல கோடி பானைகளால ஆனது. ஆனா இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரே ஒரு களிமண், அந்த அல்டிமேட் சப்ஸ்டன்ஸ், அதுதான் பிரம்மம், the source code of everything.
ஸ்வேதகேதுக்கு அடுத்த டவுட் வருது. அதை கிளியர் பண்ண அப்பா ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் தராரு. அதுதான் பாடம் ரெண்டு, த சால்ட் டெஸ்ட். ஸ்வேதகேது கேக்குறான், சரிப்பா, இந்த ரியாலிட்டி எல்லா இடத்துலயும் இருக்குனா அப்புறம் ஏன் அது என் கண்ணுக்கு தெரியல? சூப்பரான கேள்வி இல்லையா? நமக்கும் இதே கேள்விதான் மனசுல வரும். அப்பா சொல்றாரு, ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் உப்ப போடு, காலையில வந்து பாரு. அடுத்த நாள் காலையில பார்த்தா உப்பு மாயமா மறைஞ்சிடுச்சு. It disappeared. அப்பா கேக்குறார், சரி இப்ப மேல இருந்து டேஸ்ட் பண்ணு, உப்பா இருக்கு. அடியில இருந்து டேஸ்ட் பண்ணு, அதுவும் உப்பா இருக்கு. எல்லா இடத்துலயும் உப்பு இருக்கு.
இதோட பஞ்ச் லைன் இதுதான். ஆத்மா, அதாவது நம்மளோட the self, அதுவும் அந்த உப்பு மாதிரி தான். கண்ணுக்கு தெரியாது, இன்விசிபிள். ஆனா தண்ணில உப்பு பரவி இருக்கிற மாதிரி நம்ம உடம்போட ஒவ்வொரு செல்லுலயும் அது இருக்கு. Just because you Khan see it doesn't mean it isn't there.
இப்போ நாம இந்த போதனையோட கிளைமேக்ஸுக்கு வர்றோம். இந்த மாதிரி ஒன்பது உதாரணங்கள் சொன்னதுக்கு அப்புறம் அப்பா உத்தாலகர் தம் மகனை பார்த்து அந்த அல்டிமேட் ஈக்குவேஷனை ரிவீல் பண்றாரு.
அந்த கண்ணுக்கு தெரியாத பிரபஞ்சத்தோட மூல காரணமான அந்த சக்தியை சுட்டிக்காட்டி அவர் சொல்றார், தத் த்வம் அசி.
இதோட சிம்பிள் மீனிங் Neeye Adhu. That universal consciousness, you are that. நீ கடவுளோட ஒரு பகுதி இல்ல, நீயே தான் கடவுள். இன்னும் புரியற மாதிரி சொல்லணும்னா, உன்னோட இன்னர் செல்ஃபும் இந்த பிரபஞ்சத்தோட ஆபரேட்டிங் சிஸ்டமும் ஒரே சோர்ஸ் கோட் தான். எந்த வித்தியாசமும் இல்ல.
ஓகே, இதெல்லாம் கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. சோ what, இந்த பழமையான தத்துவத்துக்கும் நம்ம மாடர்ன் லைஃப்க்கும் என்ன சம்பந்தம்? வாங்க பார்க்கலாம் இது எப்படி நம்மள மாத்த போகுதுன்னு. You are the gold.
யோசிச்சு பாருங்க, ஒரு நகைக்கடைக்கு போறீங்க. அங்க ஒரு நெக்லஸ், ஒரு வளையல், ஒரு மோதிரம் இருக்கு. எல்லாமே வேற வேற ஷேப், வேற வேற பேர். ஆனா அதையெல்லாம் உருக்குனா கடைசியில என்ன மிஞ்சும்? தங்கம், கோல்டு. அந்த நெக்லஸ், வளையல் எல்லாமே வெறும் டெம்பரரி ஃபார்ம் தான். தங்கம் தான் அந்த ரியல் சப்ஸ்டன்ஸ். நாமளும் அப்படிதான். நாம எல்லாரும் ஒரே தெய்வீக தங்கத்தால செய்யப்பட்ட வெவ்வேறு நகைகள். இன்னொரு உதாரணம் வேணுமா? நம்ம மெரினா பீச்சுக்கு போவோம். அங்க ஒரு பெரிய அலை வருது. அந்த அலைக்கு ஒரு ஈகோ இருக்கு, நான் எவ்ளோ பெரியவா, எவ்ளோ பவர்ஃபுல். ஆனா கரைக்கு வந்ததும் அது என்ன ஆகுது? கடல் தண்ணியோட கலந்துடுது. அது என்னைக்காவது தண்ணி இல்லாம தனியா இருந்ததா? நெவர்.
இந்த உபனிஷத் அந்த அலைக்கிட்ட, அதாவது நம்ம கிட்ட என்ன சொல்லுதுன்னா, உன்னோட டெம்பரரி ஷேப்ப பத்தி கவலைப்படாத. நீ வெறும் அலை இல்ல, நீயே அந்த மகாசமுத்திரம்.
நாம நம்ம லைஃப்ல சின்ன சின்ன கஷ்டம், தோல்வின்னு வந்தா உடைஞ்சு போறோம். நம்மள நாமளே ரொம்ப சின்னவங்களா, வீக்கா நினைச்சுக்கிறோம். ஆனா இந்த உபனிஷத் சொல்லுது, நிறுத்து. நீ இந்த சின்ன உடல் இல்ல, நீ ஒரு மனிதனாக நடிக்கும் எல்லையற்ற பிரபஞ்சம். You are the infinite universe pretending to be a person. நீ வளையல் இல்ல, நீ தான் தங்கம். நீ அலை இல்ல, நீயே கடல். இதை நீங்க உணர்ற அந்த ஒரு நிமிஷம், you are free. Neeye Adhu.